ஆகஸ்ட் 2 தனிநாயகம் அடிகள் பிறந்த தினம். எழுத்தாளரும் ஆய்வாளருமான சேவியர் தனிநாயகம் அடிகள் இலங்கை யாழ்ப்பாணம் கரம்பொன் கிராமத்தில் 1913 ஆகஸ்ட் 2 பிறந்தார். புனித அந்தோனியர் பள்ளியில் தொடக்கக் கல்வி முடித்தார். பண்டித குருசாமி சுப்பிரமணிய ஐயர் என்பவரிடம் முறையாக தமிழ் கற்றார். இவரது தமிழ் அறிவின் ஆழத்தை கண்ட அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் ரத்தினசாமி, தெ. பொ. மீ ஆகியோர் இளநிலை படிப்பை முடிக்காமலே நேரடியாக முதுகலை பட்டப்படிப்பு சேர அனுமதித்தனர். ஆங்கில காலாண்டு இதழான தமிழ் கலாச்சாரத்தை 1951ல் தொடங்கினார். இவ்விதழ் அமெரிக்கா, ஐக்கிய ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள் வரை சென்றது. 1961 மலாய் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். உள்ளக தமிழ் ஆராய்ச்சிக் கழகம் 1964ல் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அமைய காரணமாக இருந்தார். தனது பயண அனுபவங்களை ஒரே உலகம் என்ற புத்தகமாக 1963 வெளியிட்டார். 2013ல் இவரை பற்றி தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளில் தமிழன் தூதுவர் என்ற ஆவணப்படம் எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.